தண்ணி கொடுக்கல,
சப்ளை வரல. இல்ல
ஒரு வருஷம் ஆயிட்டு லைன் கொடுத்து போட்டு லைன்
லைன் கொடுக்கல.
ரொம்ப கஷ்டமா இருக்கு ஐயா.
ஒரே ஒரு பைப்பு தான் இருக்குது, பொது பைப்பு.
ஒரே ஒரு பைப்பு தான்.
விவசாயத்துக்கும் எங்களுக்கு 4 ஊருக்கு ஆள் வரைக்கும் இன்சூரன்ஸும் ஏறவே மாட்டேங்குதியா.
இன்சூரன்ஸ் கூட ஏறலையா,
இன்சூரன்ஸ் கொடுக்கறது இல்ல.
இன்னும் ஏறலையா.
ஏறவே மாட்டேங்குது.
ஒரு வருஷத்துக்கு இல்ல, ஒரு 2-3 வருஷமா தான் ஏறல.
மழை ஒண்ணு பின்னாடி பெய்யுது, இடம் முன்னாடி பெய்யுது. எங்களுக்கு விவசாயத்துல ரொம்ப நட்டமா இருக்கு.
ரொம்ப நட்டம், ரொம்ப கஷ்டம்.
முக்கியமா குடிநீர் பிரச்சனை தான் முக்கியம்.
முதல்ல அதுதான் முக்கியம் ஐயா.
ரோடு அந்த சைடெல்லாம் தண்ணி மழை பெஞ்சு தண்ணியா கெட்டிருக்கு சார். எங்களால வரவே முடியல. மழை நேரத்துல அந்த ஓட்டுல இருந்து நாங்க தண்ணி பிடிச்சி ரோடு
அந்த இதுல கிராஸ் பண்ணி எடுக்க முடியல.
ரோடு எந்த எந்த
ஊருக்குள்ள ரோடு கூட இல்ல.
பாதிதான் கட்டாரு
செவடிக்குள்ளதான் நடந்து வர்றாப்புல இருக்கு. வண்டி தள்ளிட்டு வர முடியல.
தண்ணி அந்த மேட்ல இருந்து
ஓ, வண்டியில தான் கொண்டு போறீங்க.
வண்டியில தான் கொண்டு போகணும்.
தள்ள முடியாது சார். அப்படியே அங்கதான் நாங்க இங்க வந்து தான்.
ரொம்ப
இந்த ரோடை நம்ம தான் டபுள் ரோடு ஆக்கணும், சிங்கிள் ரோடாக இருக்கு. நம்ம பேரில் தான்.
ரொம்ப அதான் இந்த மெயின் ரோடா கிராஸ் பண்ணி போய் எடுக்க முடியாது.
வீட்டு வீட்டுக்கு லைன்ல பைப்ல போட்டுருக்காங்க, ஆனா தண்ணி கொடுக்க மாட்டாங்க.
ஒரு வருஷம் ஆயிட்டா போட்டேமோ, இன்னும் லைன் கொடுக்கல.
லைன் போட்டு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
கனெக்ஷன் கொடுக்கல.
கனெக்ஷன் கொடுக்கல, தண்ணி வரலையா.
சரி, பாத்துக்கலாமா? அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு பண்றோம்.
ரொம்ப நன்றியா.
வாங்க. இது எப்படி தள்ளிக்கிட்டு போறதா?
தண்ணி குடிச்சுதான் வீட்டுக்கு கொண்டு போகணும். குடி தண்ணி கிடையாது ஊருக்குள்ள.
இது எவ்வளவு
தள்ளணும்.
நிரப்பி கொண்டாந்துறது.
ஆமா, நிறைய வீட்டுக்கு கொண்டு போகணும். ஒரு நாளைக்கு 6 லிட்டர் கூட லேடிஸ் சமைப்பான். 60 ஒரு குடம் 20 லிட்டரு.
உங்களுக்கெல்லாம் தண்ணி கொடுக்கறதுக்கு தான் உங்க அம்மா மாரெல்லாம் பேசுறாங்க. பாத்துக்கலாமா? இது எல்லா வீட்டுக்கும் இது மாதிரி இருக்குது வண்டி.
ஆமா, எல்லா வீட்டுக்குமே இருக்கு.
இதுலதான் கொண்டு கொண்டு வர முடியும்.
இதுலதான் எடுக்க முடியும்.
தனித்தனி குடமா போய் எடுத்துட்டு வர முடியாது.
தனித்தனிலாம் எடுக்க முடியாது.
இது வீட்டுக்கும் அந்த பைப்புக்கும் எவ்வளவு தூரம்?
இது அரை கிலோமீட்டர் இருக்கும், ரொம்ப தூரம்.
வடக்க இருந்து வரணும். வாங்க ஊருக்குள்ள வாங்க.
ஓ, அரை கிலோமீட்டர் வந்து கொண்டு வரணும் ஒவ்வொரு நாளும்.
ஆமா, இல்ல வீடுதான் அரை கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. தண்ணி மெயின்ல இருக்கிறதுனால ஒரு பைப்பு தானே இருக்கு. எல்லாம் காத்து கிடந்து எடுக்கும் போது ரொம்ப நேரம் ஆகும். காலையில.
நிச்சயமா நல்லா செஞ்சுக்கலாமா? இந்த கஷ்டத்தை போய்க்கிடலாம்.
சரி.
100 நாள் வேலை, 100 நாள் வேலை.
100 நாள்
5 நாள் கூட பாக்கல.
வந்துருமா?
எங்களுக்கு அந்த வேலை வேணும். 150 நாள் சொன்னாரு, இப்ப 5 நாள் கூட பாக்கல சார்.
சரி, செய்யல.
வேலையே செய்யல, ஆகமான வேலை இல்ல, ரொம்ப பஞ்சம். ரேஷன்னா நல்ல அரிசி கிடையாது, சோறுதுங்க அரிசி தான் போகுது. புளியங்கொட்டை அரிசியை போய் எப்படி திங்க?
சரி, பாத்து.